நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் காவேரி ஆர் எஸ் பிரேம் நகர் தனியார் பத்திரிகை ஆசிரியர் மற்றும் துணை ஆசிரியர் சட்டவிரோதமாக அரசால் தடை செய்யப்பட்ட கேரளா லாட்டரி சீட்டுகள் சட்டவிரோதமாக விற்பனை நடைபெறுவதாக சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. தற்போது பள்ளிபாளையம் காவல் உட்கோட்ட பகுதியில் பள்ளிபாளையம் உள்ள உட்பட பகுதிகளில் பள்ளிபாளையம் காவேரி ஆர் எஸ் சேர்ந்த பல நிறுவனங்கள் புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கியுள்ள நிலையில் தொழிற்சாலைகளுக்கு வெளி மாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து பல ஆயிரம் கூலித் தொழிலாளிகள் குடும்பத்துடன் வேலை செய்து அப்பகுதியில் வசித்து வருகின்றனர். அப்படி வேலை செய்யும் பல கூலித் தொழிலாளிகளை மது போன்ற பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கின்றனர். பல கூலித் தொழிலாளிகள் தங்கள் சம்பாதிக்கும் பணத்தை பெரும் பகுதியை தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேரள லாட்டரி சீட்டுகளை வாங்கி வருவதுதான் நிதர்சனம். ஏனென்றால் இந்த லாட்டரி மூலம் பெரும் தொகை விழுந்தால் தாங்களும் வசதியாக வாழலாம் என்ற ஒரு அற்ப ஆசை மற்றும் அறியாமையில்தான் இது போன்ற லாட்டரிகளை வாங்கி வருகின்றனர். இந்த லாட்டரி போதையால் பல்லாயிரம் கூலித் தொழிலாளிகளின் குடும்பங்கள் வறுமையில் வாழ்வதாகவும் அதிர்ச்சி தகவல் வந்துள்ளது. பல கூலித் தொழிலாளர்கள் கடன் வாங்கி லாட்டரி சீட்டுகளை வாங்கி தற்கொலை செய்து கொள்ளும் சம்பவங்களும் அவ்வப்போது நடந்து கொண்டிருப்பதை மறைக்க முடியாது. சீட்டு விற்பனையால் அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுவதாக கூறி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு லாட்டரி சீட்டு விற்பனை தடை சட்டத்தை அமல்படுத்தினார். ஏழை எளிய மக்களின் வருமானத்தை சுரண்டி கொழுத்த அதன் உரிமையாளர்கள் தொழிலை வேறு விதத்தில் புகுத்த துவங்கினர். நாகாலாந்து உள்ளிட்ட வெளிமாநிலங்களில் தடம் பதித்து தற்போது ஆன்லைன் வாயிலாக தமிழகத்தில் மறைமுக லாட்டரி விற்பனையில் பணம் பார்த்து வருகின்றனர். குறிப்பாக பள்ளிபாளையம் காவேரி ஆர் எஸ் பிரேம் நகர் பெருநகரங்களில் ஏஜென்ட்டை நியமித்து அவர்களின் கீழ்நிலையில் பள்ளிபாளையம் நகரங்களில், காவேரி ஆர் எஸ் பகுதிகளில், ஆலம்பாளையம் பகுதிகளில் என படிப்படியாக ஏஜென்ட்டுகளை நியமித்து அவர்கள் வாயிலாக நம்பிக்கையின் அடிப்படையில் லாட்டரி சீட்டின் பெயர் மற்றும் சீரியல் எண் மட்டுமே இடம்பெறும் துண்டு ஜெராக்ஸ் சீட்டு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சீட்டின் விலை நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரை பரிசுக்கு ஏற்ப விற்பனை செய்யப்படுகிறது. தினசரி காலை எட்டு மணிக்கு, மதியம் பன்னிரண்டு மணிக்கு, மாலை ஐந்து மணிக்கு இதற்கான முடிவு ஆன்லைனில் வெளியிடப்பட்டவுடன் பரிசு விழுந்தவர்கள் சீட்டு வாங்கிய ஏஜென்ட் வாயிலாக அதற்கான தொகையை பெற்றுக் கொள்ளலாம். குறிப்பாக மார்க்கெட் கமிட்டிக்கு வரும் விவசாயிகள், தினசரி மூட்டை துவாக்கும் கூலி தொழிலாளர்களை குறிவைத்து டீக்கடை போன்ற இடங்களில் மிக ரகசியமாக தொழிலை அரங்கேற்றி வருகின்றனர். பகுதியின் ஏஜென்ட்டாக செயல்படும் ஒரு நபர் Pallipalayam Kaveri R S Prem Nagar பகுதிகளுக்கு முக்கிய டீலராக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. டாஸ்மாக் குடி பிரியர்களே பெரும்பாலும் இந்த லாட்டரி சீட்டு பிரியர்களாகவும் இருப்பதால் இவர்களின் குடும்பம் சின்னாபின்னமாகி சிதைந்து கொண்டிருக்கிறது.
தமிழக அரசின் கண்ணில் மண்ணை துவாவி விட்டு கோடிக்கணக்கில் சத்தமில்லாமல் குவித்துக் கொண்டிருக்கும் ஆன்லைன் சூதாட்டத்தை விட மிக கொடிதான இந்த கும்பல் மீது போலீசார் அவ்வப்போது நடவடிக்கை எடுத்தாலும் அது வெறும் கண்துடைப்பு நிகழ்வாகவே இருந்து வருகிறது. இதற்கு துணை போகும் போலீசும் இருக்கத்தான் செய்கின்றனர். தமிழக அரசு இரும்புக்கரம் கொண்டு இதனை ஒடுக்குவதன் மூலம் பல அப்பாவி குடும்பங்களில் கண்ணீரை துடைக்க முடியும்.